குளிப்பாடி ஜோதிடர் சிவகுமார் ஐயா அவங்களை வருக வருகை என வரவேற்கிறேன் வந்திருக்கும் அனைத்து ஜோதிட குருமாருக்கும் எனது மனமார்ந்த நன்றி கலந்த உள்ளத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இப்போ வந்து குளிப்பானியினுடைய முன்னூறு அப்படிங்கிற பாடல்ல பற்றி தான் பாடப்போகிறேன் இவர் போகர் சித்தர்னுடைய சீசரான சீசர் புலிப்பாணி முன்னூறு என்ற பாடலில் ஜோதிட கருத்துக்கள் அனைத்தும் பொதிந்துள்ளது அதை பற்றி தான் பேச போகிறேன் இப்போ பாருங்க எந்த லக்கணமாக இருந்தாலும் எந்த லக்கணமாக இருந்தாலும் லக்கணத்துக்கு நாளில் கேது இருந்துச்சுன்னா கெதி செய் கேலப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு கெதி செய்யும் செம்பாம்பும் நாளில் ஏற ஜெனித்த மனையும் சுத்த பாலாம் ஜென்மனுக்கு கிரகம் உண்டு விதியும் கூறு கூறப்பா குளியனுமே சேர்ந்து நிற்க குடியிருக்க குச்சி இல்லை கரவில்லை இல்லை அன்னைக்கு தோஷமா அத்திடலில் அரவுக்கு சாந்தி செய்யு அப்படின்னு புலிப்பாணி பாடலில் நாலாம் இடத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்குது அடுத்தது ஏழாம் இடத்தை பற்றி புலிப்பாணி பாடலில் என்ன சொல்லியிருக்குதுண்ணா சந்திரனும் சுக்கரனும் ஏழாம் இடத்துல எந்த லக்கணமாக இருந்தாலும் சந்திரனும் சுக்கரனும் ஏழாம் இடத்துல இருந்ததுன்னா ஆரப்பா இன்னும் ஒரு புதுமை ஏழு அம்பொலியும் அசுரகுரும் ஏழில் இருக்க கூரப்பா கிழவனுக்கு மாலையிட்டு குமரியவள் மதனத்தால் பலரையும் கூட்டி சீரப்பா செல்வனையும் பெற்றெடுத்து சிறப்பாக தொட்டிலிட்டு ஆட்டுவாளாம் பாரப்பா பார்ப்பவர்கள் பிரமிக்கத்தான் பாக்கியவள் ஸ்தனங்கள் குழுங்க வருவாள் பாரு அப்புடின்னு புளிப்பானி சித்தர் சொல்லப்பட்டிருக்குது அந்த பாடலில் ஏழாம் இடத்தை எந்த லக்கணமாக இருந்தாலும் ஏழாம் இடம் வந்து வரக்கூடிய கணவன் மனைவியை குறிக்கிது அதனால் ஒரு பெண் ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல சந்திரனும் சுக்கரனும் இருந்துச்சுன்னா இந்த பாடல் வந்து கரெக்டாக அப்ளிகபிள் ஆகும் இந்த பாடல் வந்து நிறைய பேருக்கு நான் அது ஏழாம் இடத்துல சந்திரனும் சுக்கரனும் இருந்தா எப்படியாப்பட்ட அமைப்பு இருக்கும் அப்படின்னு குளிப்பாணி சித்தர் பாடல்ல ஆரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு அம்புலி அம்புலினா யாரு சந்திரன் அம்புலியும் அசுரகுருவும் ஏழில் இருக்க பூரப்பா கிழவனுக்கு மாலையிட்டு வயசானவர்களுக்கு கிழவனுக்கு மாலையிட்டு குமரி அவள் மதனத்தால் பலரையும் கூட்டி சீரப்பா செல்வனையும் பெற்றெடுத்து சிறப்பாக தொட்டிலிட்டு ஆட்டுவாளாம் பாரப்பா பார்ப்பவர்கள் பிரமிக்க பாக்கியவதி சனங்கள் குழுங்க வருவாள் பாருன் அப்படின்னு புலிப்பாணி பாடலில் சொல்லப்பட்டிருக்குது வயசான ஆளுகளை கட்டிட்டு வரும்போதே நம்ம ஓரளவு ஐடென்டிஃபை பண்ணிடலாம் அடுத்தது ஏழில் குருவும் சந்திரன் இருந்துச்சுன்னா அது என்ன நிறைய அமைப்பு இருக்கும் அதுல பாடல்ல எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்புடின்னா பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு பால்மதியும் பரமகுருவும் ஏழில் இருக்க சீரப்பா செண்மனுக்கு வேட்டை இல்லை செந்தெருமாள் தேவியும் விலையே நிற்பால் கூரப்பா குமரி அவள் இல்லாமல் தான் குமரனுடைய வங்கிசமும் நாசமாச்சு ஆரப்பா என் விதியும் கூற அப்பனே புலிப்பானி பாடினேன்னு சொல்லப்பட்டிருக்கு அப்போ குருவும் சந்திரன் சேர்ந்துச்சுன்னா அவங்க வந்து ஒற்றுமையா இருக்க மாட்டாங்க இது எந்த லக்கணத்திற்கு பொருந்தும் மிதுன லக்கணத்திற்கு கன்னி லக்கணத்திற்கு ஏன்னா மிதுன லக்கணத்திற்கு பாதகாதிபதி ரெண்டாம் அதிபதியும் சந்திரன் குருவும் சந்திரனும் சேர்ந்துச்சுன்னா இந்த பாடல் வந்து அந்த இதுக்கு பொருந்தும் அடுத்தது கன்னியா லக்கணத்திற்கு ஏழு பாதகாதிபதி பதினொன்று மாரகாதிபதி குருவும் சந்திரனும் சேரக்கூடாது சேர்ந்துச்சுன்னா இந்த பாட்டு இது கரெக்டாக அப்ளிகபிள் ஆகுது சுக்ரன் சந்திரன் வந்து பொதுவாக சொல்லப்பட்டிருக்குது வெற்ற கலங்கணத்திற்கு சரியா வருதுன்னா எடுத்துக்கலாம் ஆமாங்கய்யா அப்புறம் இன்னொரு பாட்டு இந்த பாருங்களேன் போச்சப்பா இன்னும் ஒரு பேச்சை கேளு பொன் வெள்ளி சனி செவ்வாய் குந்தி ஐவர் ஏச்சப்பா எவ்விடத்தில் கூடிட்டாலும் என் மகனை என்னவென்று சொல்வேன் இவன் ராஜக்கல்லன் ராஜக்கல்லன் ஆச்சப்பா அரண்மனைகள் புகுந்தானால் அங்குள்ள தலையாரி உறங்கி போவான் வீச்சப்பா போகர் கடாச்சாலே விதமான புளிப்பாணி விளம்பினேனே அப்படின்னா குருன்னு சொல்லக்கூடிய குரு பொன்னு சொல்லக்கூடிய குரு போச்சப்பா இன்னும் ஒரு பேச்சை கேளு பொண்ணுனா குரு வெள்ளினா சுக்ரன் சனி செவ்வா புந்தி ஐவர் ஏச்சப்பா எவ்விடத்தில் கூடிட்டாலும் என் மகனே என்னவென்று சொல்வேன் அவனை ராஜ கல்லன் ராஜா கல்லன் அங்கெல்லாம் அரண்மனைக்குள் பூந்தானால் தலையாரின்னு தூங்கிடுவான் அப்புடின்னு அந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்குது இது ஒவ்வொரு ஜாதத்தில் பார்க்கும்போது அஞ்சு கிரகம் நாலு கிரகம் சேர்ந்தாப்புலையே இருக்கும் பார்த்தீங்களா அடுத்தது வந்து ஊரை விட்டு வெளியில போயிடுறாங்கல்ல சில பேர் வளர்ந்துருப்பாங்க கொஞ்ச நாள் வளர்ந்துருப்பாங்க ஊரை விட்டு போயிருப்பாங்க பாரப்பா ஈராரூன் இரு நான்கு பகருகின்ற செவ்வா மூவரும் சேர்ந்து கூறப்பா எவ்விடத்தில் கூடிட்டாலும் கொற்றவனே பரதேசம் போவான் காலை நீச சந்திரன் கண்ணுற்றாலும் சிலகாலம் தங்கியிருந்து செம்பன் தேடி ஆரப்பா அவன் பதியில் வந்து வாழ்வான் அப்பனே புலிப்பாணி பாடினேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க அப்ப ஈராரோன்னா யாரு பன்னெண்டு பன்னெண்டாம் அதிபதி ஈராரோன் இரு நான்கோன் எட்டாம் அதிபதி பகர்கின்ற செவ்வா மூணு பேர் சேரணும் பரப்பா ஈராரோன் இரு நான்கோன் பகருகின்ற செவ்வா மூவர் கூறப்பா எவ்விடத்தில் கூடிட்டாலும் கொற்றவனை பரதேசன் போவான் காலை நீச சந்திரன் கண்ணுற்றால் சிலகாலம் தங்கி இருந்து செம்பொன் தேடி கொண்டு ஆரப்பா அவன் பதியில் வந்து வாழ்வான் விட்டு வெளியில ஓடிடுறாங்கள அதுக்கு இந்த பாடல் அப்புறம் வீரப்பா இன்னும் ஒரு புதுமைகள் விளம்புகிறேன் வீரியன் வீட்டில் வீரியன் வீடுனா எது மூணாம் வீடு தைரிய வீரியம் வீரப்பா இன்னும் ஒரு புதுமைகள் விளம்புகிறேன் வீரியன் வீட்டில் ஆர் தானும் தானும்ாரப்பா செவ்வாய் செவ்வாய்க்கூடில் அப்பனே அம்மங்களையை அணைந்து வாழ்வான் கூறப்பா வித்தை புத்தி குவளையத்தில் நிதியும் உண்டு நூல் பார்ப்பான் சீரப்பா போகர் கடாச்சாரத்தாலே சிறப்பாக புலிப்பாடி பாடினேன் வீரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு விளம்புகிறேன் வீரியன் மூன்றாம் இடத்துல வீரியன் மூன்றாம் இடத்துல வீட்டில் தானும் லக்னாதிபதியும் ஆறப்பா அசுரகுருன்னு செய்யக்கூடிய சுக்கர சுக்கரனும் கூடில் அப்படி இருந்துச்சுன்னா ஒரு பெண் ஜாதத்தில் அப்படி இருந்தால் அப்பனே அம்மங்களையே அணைந்து வாழ்வான் ஆண் ஜாதத்தில் இப்படி இருந்துச்சுன்னா அம் அமங்களையே அணைந்து வாழ்வான் பூரப்பா வித்தை புத்தி கூலையத்தில் நிதியும் உண்டு நூல் பிரபன் நல்லா படிச்சிருப்பான் பொருளாதாரத்திலும் நல்ல வசதியாகவும் இருப்பார் பெரிய பெரிய ஆள்களை பார்த்தாவே தெரியும் அது நமக்கு ம் ஆறாம் இடத்துல தீய கோல் நினச்சின்னா அதுக்கு எப்படி பாடலாம் பாரப்பா பகலவனும் பாரப்பா பகலவனும் சனிசே பாம்பு பகர்கின்ற இக்கோள்கள் கூரப்பா பகர்கின்ற இக்கோள்கள் நிற்க கூரப்பா குமரணி சத்துரு கண்டால் குவளையத்தில் புலிகொண்ட பசு போல் ஆவார் ஆறாம் இடத்துல நிறைய கோள்கள் தீய கோள்கள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நோய் வருதுன்னு சொல்லிடவும் முடியாது புரியுதுங்களா பாரப்பா பகலவனும் பகலவன யார் சூரியன் பகலவனும் சனிசே சனி செவ்வா பாம்பு இந்த நாலு பேர் எல்லாமே பாவகிரகம் நாலு பேர் ஆறாம் இடத்துல பகரின்ற இக்கோள்கள் ஆறில் நிற்க கூரப்பா குமரனையும் சத்ரு கண்டால் புலி கண்ட பசு போல் ஆவார் சீரப்பா செம்பொன்னும் சென்னாடும் உண்டு செயலாக வாழ்ந்திருப்பான் விதியும் தீர்க்கம் ஆறப்பா அத்தொளத்தோன் வீழ்ந்து கெட்டால் அரியை போல் இருப்பான் அரினா யாரு புலி புலி போல இருப்பான் அவனை கண்டா எழுத்து ஓடுவாங்க அப்படின்னு ஒரு பாடு அப்புறம் மூன்று கூடனும் பாம்பும் சேர்ந்துச்சுன்னா எப்படி இருக்கும் பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு பாம்புடனே தீயோனாயில் கூறப்பா எவ்விடத்தில் கூடிட்டாலும் குமரி கள்ளபுருஷனுடன் கூடி வாழ்வாளாம் பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு பாம்புடன் மூன்றோனும் தீயனாயில் கூறப்பா எவ்விடத்தில் கூடிட்டாலும் குமரி கள்ள கூடி வாழ்வாளாம் ஆறப்பா அகந்த நிலையை ஐவள்தான் மூப்பி அக்கணவன் அவன் சொல்லை கடக்க மாட்டான் ஊரப்பா ஊர் அருகில் கடல் முண்டு உத்தமனாக இருக்குமடா ஆறு மாறே கூறு ஆறாம் இடத்தை பார்த்துட்டு சொல்லு அப்பு இந்த பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு அப்புறம் சகட யோகத்துக்கு ஒன்று சொல்லியிருக்காவில்ல சீரே நீ குருமு குருவுக்கு வேமா வேமா ரெண்டட்டில் செழுமதியும் நிற்க சகட யோகம் ஆரே அமடு பயமும் பொருளும் நஷ்டம் அப்பனே பேர் விளங்கும் நிதியும் உள்ளோம் நிதியும் உள்ளோம் கூறப்பா குருவுமே கேந்திரமு கேந்திர ஊனம் ஏற குலவிக்கு நிதியும் கல்வியும் மெத்த உண்டு அப்புடின்னு இது சகட யோகத்து சொல்லப்பட்டிருக்குது அப்புறம் அவ்வளோதாங்க அடுத்தது இந்த வாசில் ஈசானி மேடு ஐஸ்வர்யம் கேடு புளிப்பாணி இப்போ தான் சொல்லியிருக்காப்புல புலிப்பாணி சித்தர் பாடலில் ஈசானி மேடு ஐஸ்வர்யம் கேடுன்ட்டார் யாரும் மழை சதுரிகிறாங்க வீடு நாங்கள் கட்ட போகிறோம் என்னையும் வா வாசு பார்க்க தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க ஈசானி மேடு ஐஸ்வர்யம் கேடுங்க அங்கே ஈசானியை பார்த்துக்கணும் அதை மட்டும் மெயினாக கன்னி மூளையை பார்த்துக்கணும் அவ்வளோதான் ஈசானி மேடு ஐஸ்வர்யம் கேடு புளிப்பாணி சொன்னது ஏன்னா வல்லரகு கேந்திரமேர இசைஞானி கூட இருக்க இறைவனுக்கு இறைவன் அப்படின்னு சொல்லிட்டார் புலிப்பானி வல்லரகுன யார் ராகு இசைஞானி கூட இருக்க குருதான் வல்லரகு கேந்திரம் கேந்திரமேற இசைஞானி கூட இருக்க இறைவனுக்கு இறைவன் அப்படின்னு சொல்லிட்டாரு அவர் வந்து லக்ன சுபரா இருக்கணும் குரு சரிங்களா இப்படி இருக்கணும் நன்றி இந்த சங்கத்துக்கு பேச அழைத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி ஏழையில பேசி ஐயாவுக்கு பழக்கம் இல்லைகிறாரு ஆனால் புய்பாணி பாட்டியை கரைச்சி குடிக்கிறாரு இதெல்லாம் எங்க போய் சொல்றது ஒவ்வொருத்தருட்டும் ஒவ்வொரு திறமை இருக்கு சரிங்களா அந்த அடிப்படையில் புளிப்பாடி பாடல்களை சொல்லி அற்புதமாக ஜோயிட கருத்துக்களை விலக்கி மக்களுக்கு சிறப்பான கருத்துக்களை கொடுத்துருக்காங்க அவங்களை பாராட்டு விதமாக நண்பனி ஐயா அவங்க வந்து பொன்னாளை பற்றி சிறப்பிக்க மாதிரி கேட்டுக்கிறோம் அதாவது புளிப்பாணி பாட்டுலாம் அனுபவத்தில் பாடுறது ஈஸி ஆனா படிச்சு பாடுறது ரொம்ப கஷ்டம் சரிங்களா இந்த இடத்துல மேடையிலே பேச தெரியாதுங்கிறனால படிச்சு வந்து இந்த அளவுக்கு ஒப்பிக்கிறது பெரிய விஷயம் சரிங்களா அதுக்கு ஒரு பாராட்டு இன்னொரு மாதிரி நீங்க கரகோஷம் கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்